வணக்கம் நார்மலாகவே தமிழர்களுக்கு வந்து ஒரு போராட்ட குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க இப்போ மித்ரன் சார் சொன்ன மாதிரி ஒரு சங்கிலியை பிச்சுக்கிட்ட ஓடின ஒரு யானையை அதை இங்கே வந்து யூஎஸ்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஸோ பயங்கர பசியில் இருப்பார் ஏன்னா யானை பசியை அடக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க ஒரு தயாரிப்பாளர் அப்படி இருக்கும்போது சில இயக்குநர்கள் போய் கதை சொல்கிறது ரொம்ப டஃப்பான ஜாப்னு நினைக்கிறேன் ஏன்னா அவருடைய படங்களுடைய தலைப்புகள் அந்த படங்களுடைய ஹாலிவுட்டில் அந்த படங்களுடைய வித்தியாசங்கள் அதை சொல்லுது ஸ்டார் அப்புறம் வைல்டு நைட்ஸு இந்த மாதிரி இப்போ இந்த படத்துக்கு சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் கனவுகளோட வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய நேரத்தில் அந்த குழந்தைகளுடைய கனவுகளை மொத்தமாக அழிக்க நினைக்கிற மொத்தமாக அழிச்சிட்ருக்க சில பேரை பற்றின சில ஆட்களை பற்றின இந்த படம் பண்ணியிருக்காங்க ஸோ ட்ரீம்ஸ் ஆக்சுவலாக யூஎஸை வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்னு சொல்லுவாங்க அந்த அமெரிக்காவை ஸோ அங்கே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்றத வந்து ரொம்ப பட்டவத்திரமாக எடுத்துக்காட்டியிருக்கிற உங்கள் டீமுக்கு என்னுடைய பெரிய தேங்க்ஸ் சார் எங்கே போனாலும் அந்த குழந்தைங்களை அபியூஸ் பண்ணுற விஷயங்கள் வந்து நிறுத்தப்படுறது இல்லை நம்மளும் எல்லா மேடைகள்லேயும் பேசுகிறோம் எல்லோரும் பேசுகிறோம் ஆனால் அது வந்து நிறுத்தப்ப எப்படி நிறுத்துறது எப்படி அதை ஸ்டாப் பண்ணுறதுன்றது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு கேள்வியாகவே இருந்துகிட்ருக்கு ஸோ இந்த மாதிரியான படங்கள் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமாக அது வந்து போய் சேரும்போது மக்கள் இன்னும் ஜாக்கிரதையாக இருப்பாங்க தன் குழந்தைங்களை பத்திரமாக பார்த்துப்பாங்கன்றது வந்து இது மூலயமா தெரியப்படும் நம்புகிறேன் ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி போராட்ட குணம் அங்கே போயிட்டு ஒரு தமிழரை அங்கே கால் ஊனிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து கேட் மாதிரியான ஒரு பெரிய கன்சர்னில் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க ஸோ அதுவே ஒரு தமிழனாக அவர் கிடச்ச மிகப்பெரிய வெற்றி இங்கே வந்து இந்த படம் இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் எங்கேயும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு கேள்விப்பட்டேன் ஸோ மொத்தமாக எல்லாத்துக்கும் தேங்க்ஸ் சார் அவர் சார் டைரக்டர் சொன்ன மாதிரி தமிழ்லேயும் சீக்கிரம் படம் பண்ணுங்கள் அதுக்கும் நாங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸில் வந்து உங்களை வாழ்த்துவோம் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஜான் எல்லாேருக்கும் மாலை வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு நம்ம சார் வந்து ஒரு நான் நம்ம எல்லாமே ஒரு ப்ரவுட் இந்தியன் மட்டும் அல்ல இஸ் அ ப்ரவுட் தமிழன் ஆல்சோ என்னன்னா சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் வந்து ஆஸ்கர்ஸ்க்கு போயிருக்கு ஆஃபிஷியல் லைப்ரரிக்கு அதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது சார் ஹேட்ஸ் ஆஃப்டியும் இந்த படம் வந்து என்னோடய ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஏன்னா இப்போது சார்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது என்னென்னா இந்த படம் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆயிட்டு பெரிய அளவில் பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இதை பற்றி வந்து பேசுறாங்க ஏன்னோ சொல்லிட்டு பட் இந்த படம் விஷயமாக ஒரு டெக்னிக்கலி இது எவ்வளோ பெரிய சவுண்ட் படம் இருக்கலாம் ரொம்ப பெரிய ஸ்கிரிப்ட் ஏன்னோ இந்த டெக்னிக்கல் குரூ வந்து இட்ஸ் வெரி இன்டர்நேஷ்னல் குரூ ஆனால் இதில் பேசியப்படுற டாப்பிக் வந்து ரொம்ப ரொம்ப இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் என்னென்னா சைல்ட் ட்ராஃபிக்கிங் பற்றி வந்து பேசியிருக்காங்க கொடை குழந்தைங்கள பேசிக்காக இட்ஸ் நாட் ஒன்லி குழந்தைங்களை நீங்கள் கடத்துறது இருக்கட்டும் இந்தியாவில் மட்டும் நாலு லட்சம் குழந்தைங்க எல்லா வருஷம் வந்து கடத்தப்படுறாங்க பார்க்கர் சர்க்கிட்ட பேசும்போது டுவெல் மில்லியன் கிட்ஸ் வந்து அவங்க கடத்தப்படுறாங்க அது பேசிக்காக நம்ம பார்த்தோன்னா மோர் மோர் ஓவர் அவங்க வந்து ஒரு செக்ஸ் செக்ஸ் ட்ராஃபிக்கிங் இருக்கட்டும் இல்லைன்னா அவங்களோட ஆர்கன்ஸை வந்து அவங்கள விற்பாங்க ஒரு ஸ்லேவரியாக விற்பாங்க ஆக்சுவலி லைக் இன்னும் அவங்க சைல்ட் லேபருக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க ஆனால் அதை விட கொடூரமான விஷயம் என்னன்னா இதில் எயிட்டி பர்சன்ட் வந்து கேர்ள் சைல்டை தான் அவங்க வந்து அப்டேட் பண்ணுறாங்க அண்ட் அவங்கள வந்து ப்ராஸ்டியூஷன் அதுக்கு எல்லாமே வந்து அவங்க தள்ளப்படுறாங்க ரொம்ப சின்ன குழந்தைங்க அவங்களோட ஏஜ் கேப்பே வந்து பார்த்திங்கன்னா டென் டு எயிட்டீன்க்குள்ளே இருக்கிற கேர்ள் சைல்டை வந்து அவங்க அப்படி இது வந்து பண்ணுறாங்க இந்த படம் வந்து டெக்னிக்கலாக எப்படி வந்து பேசி பயணம் பட்டு இருக்குது பட் பார்க்கர் சாருக்கு எவ்வளோ ஒரு அவங்க டிஃப்ரெண்ட்டாக படங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் ஜானர்ஸ் எடுத்துருக்காங்க எல்லாமே பண்ணி வெற்றி கொடுத்த ஒரு டைரக்டர் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்டான இப்போ குளோபலாக இருக்கிற அவங்ககிட்ட பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இது ஒரு குளோபலாக டுவெல் மில்லியன் வந்து சாதாரண நம்பர்ஸ் கிடையாது ரொம்ப பெரிய நம்பர்ஸ் அதில் வந்து நம்மளோட மீடியா நண்பர்கள் அனுராதா கேபி அவங்க தான் மெயின் ஆக்டிவிஸ்ட் அந்த சில்ட்ரனை வந்து அவங்க அவங்க லைஃபே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அதில் வந்து மனிஷா ம கோயிராலான்னு சொல்லிட்டு ஒரு அவங்க நேபாளிலேருந்து நிறைய கேர்ள்ஸ் எடுத்து வந்துட்டு ரீஹாபிலேட் வந்து பண்ணியிருக்காங்க நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து நந்திதா தாஸ் ஆக்ட்ரஸ் வந்து பண்ணியிருக்காங்க நிறைய பேர் கேலாஷ் சத்யார்த்தி அவங்க வந்து நோபல் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரீசெண்டாக இந்த சைல்ட் டிராஃபிக்கிங்காக ஆனால் டுவெல் மில்லியன் வந்து ரொம்ப பெரிய நம்பர்ஸாக இருக்குது அதில் வந்து அது என்னோடய டாட்ரு கூட இருக்கலாம் என்னோடய மதர் கூட இருக்கலாம் என்னோடய குழந்தை கூட இருக்கலாம் ஏன்னா ஒடொருத்தங்க அந்த விஷயம் வந்து யோசிக்கணும் அங்கே இருக்கிற குழந்தை வந்து என் ஃபேமிலியில் இருக்கிற குழந்தை கூட இருக்கலாம் ஸோ இந்த ஒரு தாட்டை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க டெக்னிக்கலாக படம் ஆஃப்கோர்ஸ் ரிலீஸ் ஆகுது இந்தியாவில் எக்ஸ்க்ளூசிவாக எல்லாருக்கு அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க ஆனால் இந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பெரிய அவேர்னஸ்ஸாக வந்து வரும்போது அண்ட் இன்னும் பேசிக்காக மீடியா பீப்புள் வந்து ரொம்ப அவேர்னஸ் இதை பற்றி வந்து பண்ணணும் ஏன்னா அதில் இருக்கிறவங்க யாரும் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற பீப்புளாக கூட இருக்கலாம் தேங்க்யூ ஸோ மச் ஜான் சார்க்கு இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஈவெண்ட் என்ன கூப்பிட்டதுக்கு தேங்க்ஸ் இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும் பத்திரிக்கையாள ஊடகம் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு எப்போதுமே ஓடி வந்து தமிழ் சினிமாவை சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லோருக்கும் எப்போதும் என் மனமார்ந்த நன்றிகள் ஸோ இங்கேருந்து போயிட்டு வெளிநாட்டில் போய் படம் பண்ணிவிட்டு திரும்ப உங்களையே நம்பி வந்திருக்காரு நம்ம சார் வந்து ஸோ அவர் எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்க பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன் மீண்டும் மீண்டும் நாங்களும் வருவோம் உங்கள் மூலியமாக நான் சொல்லிக்கிற ஒரு கருத்து என்னவென்றால் நான் சின்ன படங்களை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறேன் இதன் மூலியமாக ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக எல்லோர் நலிந்த ப்ரொடியூசர்களை சப்போர்ட் பண்ண நானும் தயாராக இருக்கிறேன் இந்த படம் என் என்கிட்ட வந்திருந்தால் நானே செய்திருப்பேன் பட் வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை நான் வருத்தப்படுகிறேன் இருந்தாலும் அவர் சிறப்பாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் நம்மளை நம்பி வந்தவர்களை நாம் வாழ வைக்க வேண்டும் அவர் நம்பில் ஒருவன் நானும் உங்களில் ஒருவன் வாய்ப்பு கொடுத்த அண்ணன் ஜானனனுக்கும் என்னை அழைத்த விருந்தவர்களும் அனைவருக்கும் நன்றி முடிவு இவங்களுக்கு வந்து இவ்வளோதான் தெரியும் இவங்களுக்கு இவ்வளோ தான் பேச வரும் இவங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது இப்படி இப்படி ஒரு முடிவோடு தான் வந்து நம்மளை பார்க்குறதே வந்து அங்க ஆக போகிறாங்க அப்போ அதுவும் வந்து ஒரு சங்கிலி தான் இல்லையா நம்ம நம்மளை பற்றி இன்னொருத்த என்ன நினப்பா அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பான்மையை வந்து அறுத்து விட்டு போகிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம் ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இந்த அஞ்சு படத்தை வந்து அவர் தயாரிச்சிருக்கிறார் மென்மேலும் பல தயாரிப்புகளை செய்ததற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அத்துணை பத்திரிகை நண்பர்கள் ஊடகங்கள் சமூக வலைத்தளங்கள் வந்தவர்கள் அனைத்து அனைவருக்கும் என்னுடைய நன்றி சந்தோஷமாக இருங்க ஹெல்த்தியாக இருங்க இருங்க வாழ்த்துக்கள் மாலை வணக்கம் நண்பர்களே ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம் இது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது இங்கேருந்து போன ஒருத்தர் அங்கே படம் எடுத்திருக்காரு அஞ்சு படங்கள் பண்ணியிருக்காரு பட் ஏன் இங்கே வந்திருக்காரு அங்கேருந்து அப்படியே தான் செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க இங்கே வர மாட்டாங்க இவர் ஏன் இங்கே வந்திருக்காரு தாய் வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஒரு தமிழராக அவரோட வெற்றியை அவரோட புகழை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக அவர் வந்திருக்காருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் வெல்கம் சார் அப்புறம் ஒரு பொறாமையாக இருக்குது சார் இந்த கண்டென்ட் இந்த கண்டென்ட்டை நினைக்கும் போது ரொம்ப பொறாமையாக இருக்குது எங்களை மாதிரி ஒரு படைப்பாளிலாம் வந்து நிறைய யோசிப்போம் பட் இதை நீங்கள் ஒரு படமாக எடுத்திருக்கீங்க உலக அளவில் இது வந்து ஒரு பெரிய புகழ் பெறப்புற ஒரு படமாக இருக்குது புகழ் நினைக்கும் நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு கண்டென்ட் நம்ம வந்து பண்ண முடியலையன்றதை பொறாமையாகவும் இருக்குது எனிவே சார் இந்த படம் வந்து இங்கே இந்தியாவில் வரணும் தமிழ்நாட்டில் வரணும் அதை நாங்கள்லாம் பார்க்கணும் நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன் சார் இந்த படத்தை பார்க்குறதுக்கு ஹாலிவுட்டில் நீங்கள் படங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க ஒரு ப்ரொடியூசராக ஒரு டைரக்டராக நான் உங்களை வெல்கம் பண்ணுறேன் நீங்கள் தமிழில் படங்கள் பண்ணுங்கள் சார் இங்கே நல்ல சுச்சுவேஷன்ஸ் இருக்குது முன்ன மாதிரி இல்லை இப்போ சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிருக்கு படங்கள் பண்ணலாம் ஸோ நீங்கள் தமிழ்லேயும் படம் படங்கள் பண்ணணுன்றது என்னோடய விருப்பம் சார் ஆல் தி பெஸ்ட் சார் வந்திருக்கும் பத்தத்திரிகையாள சிறப்பு விருந்த வந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி இதை ரொம்பக்குரிய காலத்தில் சிறப்பாக அமைச்சு கொடுத்த பிஆர்ஓ ஜான்சன் அண்ட் சாவித்ரி அவங்களுக்கும் என்னுடைய நன்றி அதே மாதிரி த ஒர்ஃபுல் ஹோஸ்ட் அண்ட் ஈட்டட் ஃபினாமினல் ஜாப் அண்ட் தேங்க்யூ ஃபார் ஐஸ்வர்யா இப்போ என்கிட்ட வந்து என்னுடைய ஜேர்னியை பற்றி சொல்ல சொன்னாங்க அவங்களே நிறைய சொல்லிட்டாங்க அப்புறம் மித்திரன் நிறைய சொல்லிட்டாரு இருந்தாலும் நான் அந்த ஜேர்னியை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிவிட்டு இந்த படத்தை பற்றி எல்லோரும் பேசிட்டாங்க அந்த படம் ரிலீஸ் பண்ணுறனுடைய கஷ்டங்கள் மட்டும் நான் ஹைலைட் இருக்கேன் நான் கம்பத்தில் பிறந்து தமிழ்நாடு படித்து அமெரிக்காவில் வேலைக்கு தான் போனேன் அதுக்கப்புறம் ஏன்னா நிறையா பிஸ்னஸ் பண்ணாலும் சினிமா ஒரு மோகம் இருந்ததுனால ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறக்காண்ட்டி டூ தௌசண்ட் ஃபோர்ட்டீனில் என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து ஐ ப்ரொடியூஸ்டு ஃபைவ் மூவிஸ் பட் இந்த லாஸ்ட் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் எனக்கு த்ரூ காமன் ஃப்ரெண்ட் மூலமாக ஸ்கிரிப்ட் வந்தது அந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு ஐ குடண்ட் டூ எனி திங் ஃபார் ஃபார் டூ டேஸ் இட் இட் ரியலி பாதர்ட் மீ ஏன்னா நம்ம இந்தியாவிலே நிறைய பார்த்துருக்கோம் ச குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே வந்து வேலைக்கு அனுப்புவாங்க தெர் இஸ் அ லாட் ஆஃப் பாண்டட் லேபர் அண்ட் அண்ட் அது வந்து அமெரிக்காவில் நடக்குது அதுவும் டுவெல் மில்லியன் கிட்ஸை கடத்தப்படுறாங்க அண்ட் நோபடி நியூ அபவுட் இட் லோக்கலில் யாருக்குமே தெரியாது அந்த மாதிரி நடக்குதுன்னு ஐ லிவ் இன் லாஸ் ஏஞ்சலஸ் அண்ட் மெஜாரிட்டி ஆஃப் த கிட்ஸ் ட்ராஃபிக் இன் ஷார்ட் ஷாப் இன் லாஸ் ஏஞ்சலஸ் ஸோ சரி இதை படமாக பண்ணி அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இது கமர்ஷியலாக படம் வருமா வி டோன்ட் நோ எனி திங் பட் ஐ ஐ அமௌண்ட் டு மேக் திஸ் மூவி இங்கே நடக்கிறத வந்து எல்லாேருக்கும் ஒரு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்டென்ஷனில் தான் இந்த படத்தை நாங்கள் பண்ணோம் பட் இட் டுக் லாஸ்ட்டு ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸ் படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே முடிச்சிட்டேன் பட் ஐ வென்ட் டு ஆல் த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ் பெரிய கம்பெனிக்கெலாம் போனேன் யாருமே படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க எல்லாருமே படம் நல்லாயிருக்கு பட் லிட்டர் பட் கான்ட்ரவர்ஷியாக இருக்குது அப்படின்ட்டு தி பாஸ்ட் ஸோ அப்புறம் நிறைய ஐ காட் வெரி ஷிட்டி டீல் லைக் யூனோ டென் தியேட்டர்ஸ் ஆர் டேரக்ட்லி டிவிடி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் போகிற மாதிரி பட் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை என்னடா அவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம் ஒரு அவேர்னஸ்க்காண்டி எடுத்திருக்கோம் இது எல்லோரும் பார்க்கணுமே இது யாருமே வந்து ரெடியாக இல்லையே டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படின்ட்டு ஐ ஸ்ட்ரகிள் த லாட் அப்போ நிறைய பேர் வந்து சே எவ்ரிபடி கிவ் அ ஒப்பினியன் இப்போ நீங்கள் யார்கிட்ட போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க பட் தென் ஐ ஸ்டாப் லிஸனிங் டு பீப்புள் லைக் ஐ டிசைட் டு ட்ரஸ்ட் மை செல்ஃப் அண்ட் ஐ வாண்ட் டு மேக் ஷோர் தட் மூவி அட்லீஸ்ட் லாஸ்ட் ஆர் டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு ரொம்ப டெடர்மினேஷனாக இருந்து தென் ஐ ஸ்டார்டட் ஸ்லோலி ஷோயிங் த மூவி டு மைக்கிள் ஃபிலிப்ஸ்னு சொல்லிட்டு இஸ் த ப்ரொடியூசர் ஆஃப் டாக்ஸி டிரைவர் ரெயின் மேன் வித் டாம் க்ரூஸ் அவருக்கு படம் பாட்டு காமிச்சேன் அவர் ஹி லவ் டேட் அப்புறம் அவர் டோனி ராபின்ஸ் ஒரு ஃபேமஸ் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க தென் அவர் பார்த்தார் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கான்டாக்ட் மூலமாக நெட்ஒர்க் மூலம் போய் அவங்க படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச செலிபிரிட்டிஸில் கொடுத்தவுடனே படம் தென் இட் காட் அட்டென்ஷன் அதுக்கப்புறம் ஐ ஷோ இட் டு த ரோட் சைட் அட்ராக்ஷன் அண்ட் லேண்ட்ஸ்கேட் நிறைய ஹாலிவுட் செலிப்ரிட்டிஸ்லாம் ஸ்டார்ட் அட் டாக்கிங் அபவுட் த மூவி அப்புறம் சரி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து ஒரு சின்ன அட்டென்ஷன் வந்தது பட் அது அது பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஒன் இயர் ஆகிடுச்சு பட் த ஒன் இயர் இட்ஸ் வெரி ஹார்ட் ஃபார் மீ ஏன்னா வந்து யூ நீட் டு செல்ஃப் மோட்டிவேட் பை யுவர் செல்ஃப் யாருமே ஹெல்ப் பண்ணலை நான் யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாலும் வந்து தே வில் டிமோட்டிவேட் யூ ஸோ வந்ததை விட்டுட்டு வேறு வேலையை பாருப்பா அஞ்சு வருஷமாக ஆயிடுச்சு எதுக்கு இதே போட்டு தோங்கியத்துக்கு அப்படிங்குவாங்க ஸோ ஐ ஸ்டாப் லிசனிங் அண்ட் ஐ அன் த ஒன்லி ஒன் ஹேஸ் டு மோட்டிவேட் எவ்ரி சிங்கிள் டே மார்னிங் நானே எழுந்திரிச்சு நானே என்னை வந்து ரூஃபஸ் இட்ஸ் ஓகே சம்திங் வில் ஹேப்பன் அப்படின்ட்டு பட் அந்த சம்திங் ஹேப்பன்ஸ் ஆஃப்டர் ஒன் இயர் பட் ஒன் தேட் ஹேப்பன்ஸ் இட் இட்ஸ் இட்ஸ் பிளாஸ்ட் இட் இட் மீடியா இஸ் லைக் சப்போர்ட்டட் வெரி மச் எல்லோருமே அந்த அந்த ஆகஸ்ட் ஜூலை எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் வர டாக் ஆஃப் த டவுன் த மூவி அண்ட் லாட் ஆஃப் பீப்புள் நோ மை நேம் தி ரொன் ஹூ ஐ அந்த படத்துக்கு அப்புறம் என்னையும் அந்த பேரையும் வந்து கனெக்ட் பண்ணி ஸோ ஈஸ் ரூஃபஸ் பார்க்குற அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி கிடச்சது ஸோ ஐ வாஸ் வெரி ஹாப்பி பட் இதை எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஒரு ஒரு எந்த வேலை நீங்கள் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஒரு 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 ஃபுல் கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து முழு முயற்சியோடு பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் ஹார்ட் ஒர்க் ஆல்வேஸ் ஷோட் த லைட் ஸோ அதை ஹைலைட் பண்ணணும் அப்படிங்குன்னு நினச்சிருந்த சொல்கிறாங்களோட ஹைலைட் வெளியில் வந்து அங்கேயும் நாங்கள் வந்து மயமிலையும் ஸ்க்ரீனிங் பண்ணோம் ப்ரிமியர் பண்ணோம் எல்லையிலையும் ப்ரிமியர் பண்ணிணோம் ஈவன் இட் வாஸ் வெரி ஹாப்பி பட் இங்கே வந்து ஒரு மீடியாவுக்கு முன்னாடி அந்த படத்தை காமிச்சு நீங்கள் அதை எழுதும்போது அதனுடைய சந்தோஷம் வேறு தட்ஸ் வாட் ஐ கேம் ஹியர் கியர் தட்வாட் மித்திரன் சப்போர்ட்டட் மீ அண்ட் எவ்ரிபடி சப்போர்ட்டட் சப்போர்ட்டட்மி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஆல் டு கம் திஸ் ஈவினிங் அண்ட் சப்போர்ட்டிங் மை மூவி அண்ட் ப்ளீஸ் வாட்ச் த மூவி அண்ட் யூனோ ரிலீஸிங் சோன் அண்ட் தேங்க் யூ ஆல் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இந்த விழாவின் சார்பாக மாலை வணக்கம் பிஆர்ஓ சாவித்ரி மேடம் அண்ட் ஜான்ஸ் வரைக்கும் இந்த விழாவுக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த விழாவின் நாயகன் வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ன்ற படத்தை எடுத்து ட்ரீம்ஸோட சென்னை நோக்கி வந்திருக்காரு கம்பத்தில் பிறந்தா இருந்தாங்க சில்கான் வேலியில் வளர்ந்தேன்னு சொன்னாங்க பட் அவர் செஞ்சிருக்கிற அந்த படத்தை கண்டென்ட் நம்ம ஷார்ட் ஃபிலிமாக பார்க்கும்போதே இல்லை ஷார்ட்டாக பார்க்கும்போதே டீசராக பார்க்கும்போது வியப்பாக இருக்குது இங்கே தமிழ்நாட்டில் ஒரு படம் பண்ணுறதே உயிர் போகிற மாதிரி இருக்குது அஞ்சு படம் அது ஹாலிவுட்டில் அதை எடுத்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து உங்கள் முன்னாடி போட்டு காட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறது அவரோட தமிழனுக்கான அந்த பெருமையை நமக்கு ரொம்ப அதாவது ரொம்ப உள்ளரிப்பாக இருக்குது ஜான் சார் ரொம்ப தேங்க்யூ லாஸ்ட் மினிட்ல இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டதுக்கு நம்ம நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எழுதுறது இல்லை நம்ம வந்து இங்கே இந்த மேடையை வந்து இன்னும் பெருசாக அலங்கரிச்சுக்கணும் ஆனால் சார் வந்து அதுக்கான டைம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் நேற்று தான் வந்திருக்காரு இன்னைக்கு இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஃபங்க்ஷன்னு ஜான் எப்போயுமே லாஸ்ட் மினிட்ல சிறப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சிருவாரு இந்த மேடையில் பேசின அவரோட நண்பர் ஃபர்ஸ்ட்டு பேசிட்டபடியாக நமக்கு இதுக்கு மேலே என்ன பேசுன்னு தெரியல ஏன்னா உன்னை பற்றி ஒன்றை கேட்காத உன் நண்பனை கேளுன்னு சொன்ன மாதிரி அவர் டைரக்டர் சார் எல்லாத்தையும் பேசிட்டாரு ஒரு கண்டென்ட் அற்புதமாக இருக்குது ரொம்ப வியப்பாக இருக்குது ஆஸ்கார் லைப்ரரிக்கு இதுக்கு போயிருக்குன்னு சொல்கிறாங்க அண்டு தௌசண்ட் ஸ்க்ரீனில் யூஎஸில் மட்டும் ரிலீஸ் ஆகியிருக்கு நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்துருக்காங்க இன்னும் ஆகஸ்ட் மாதம் ஐ திங்க் சார் சொன்னாங்க வேர்ல்ட் வைட் அகைன் லைன் கேட் வந்து இப்போ கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க நம்ம பார்த்து நம்ம தமிழருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அது ஒரு தயாரிப்பாளராக அவரை நம்ம கொண்டாடணும் இதை சிறப்பாக நீங்கள் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் நம்ம நிறைய படங்களுக்கு எழுதுகிறோம் பட் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எழுதி ஒரு வெற்றியான தருணத்தை கொடுத்து அவர் அஞ்சு படம் ஹாலிவுட்டில் பண்ணியிருக்காரு நிறைய தமிழ் படமும் அவர் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் நன்றி அனைவருக்கும் வணக்கம் முதல்ல எங்கள் அன்பு வேண்டுகோளை ஏற்று எங்கள் படத்தோட செய்தியை உலகம் முழுக்க கொண்டு போக வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படக்குழுவின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த படத்தை பொறுத்துக்கு நான் ஹோஸ்ட் விருந்தினர்னு சொன்னாங்க நான் ஏற்பாட்டாளர் தான் ஏன்னா ரூபசார் சார் வந்து என்னோடய திரை வழிகாட்டி அங்கேருந்து தான் அவருடைய நட்புலருந்து தான் எனக்கு சினிமா பயணம் ஆரம்பித்தது அது வெறும் திரை வழிகாட்டியன் மட்டும் சொல்ல முடியாது என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் அவருடைய அறிவுரையும் அன்பும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கு நேரடியாக இதுதான் அறிவுரை அப்படின்னு சொல்ல மாட்டார் அதுலேருந்து நான் எடுத்துப்பேன் அப்படி வந்து வெளிப்படையாக அன்பாக இருந்தாலும் சரி அறிகுறியாக இருந்தாலும் சரி நேரடியாக மனசில் பட்டதை பழிச்சின்னு சொல்லக்கூடியவர் எனக்கு ரொம்ப இனிமையான அன்பான ஒருத்தர் இங்கிருந்து போய் அமெரிக்காவில் தன்னுடைய சொந்த உழைப்பால் பெரும் பெரும் கஷ்டங்களை பற்றி ஒரு தொழிலதிபராக வந்து ஒரு வேறு வேறு தொழிலெலாம் செஞ்சுருக்கலாம் ஆனால் சினிமாவில் உள்ள பேஷன்னால் சினிமாவே தான் எடுத்திருக்காரு அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு தன்னுடைய மொத்த பணத்தையும் இவ்வளோ வருஷமாக சம்பாதித்த பணத்தை சினிமாவில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படத்தை கடந்த ஐந்து வருடமாக ஒத்தாலாக தன்னோட முதுகில் சுமந்து பெரும் போராட்டங்களை சந்தித்து அந்த படத்தை உலகம் முழுக்க கொண்டாடும் படமாக மாற்றியிருக்கிறார் அவரு அவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம ஊரில் இந்த விழாவில் பங்கெடுத்தற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் இந்த திரைப்படம் உலகம் முழுக்க கொண்டாடப்படும் திரைப்படமாக வர வேண்டும் ஏன்னா இதில் சொல்லப்பட்டிருக்கிற கண்டென்ட் அப்படி குழந்தை தொழிலாளர்கள் புலம்பென தொழிலாளர்கள் எவ்வளவு எளிமையாக அவங்களுடைய வறுமையும் அவங்களுடைய இயலாமையும் அவங்களுடைய கனவையும் ஈஸியாக ஏமாற்றி அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க அதுவும் அமெரிக்கா மாதிரி உள்ள பெரும் பணக்கார நாடுகளே இந்த விஷயத்தில் வேலையை செய்கிறதுன்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது இந்த படம் அந்த கதை நானும் படம் பார்க்க ஆர்வமாக தான் எனக்கு அவ்வளோ விஷயங்களை இந்த படத்தில் சொல்லினது வந்து அவரது துணிச்சலுக்கே பெரிய பாராட்டுகள் கொடுக்கணும் அதுவும் நம்ம ஊரில் ஒரு தமிழராக இவ்வளோ பெரிய துணிச்சலாக இந்த படத்தை வந்து உலகம் முழுக்க கொண்டு வந்து சேர்க்குற முயற்சிகளுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும் அந்த வகையில் நமது மீடியா நண்பர்கள் பெரும் உதவியாக இருக்கும் நான் நம்புகிறேன் வேறு ஒன்றும் இல்லை ரொம்ப ரொம்ப நன்றி படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் தேங்க் யூ